முருகருடைய பாதம், முருகருடைய பாதம், முருகருடைய பாதம் இது. பாதத்தை சேவிச்சுங்க. ஓமம் வளர்த்தி நடத்திக்கிட்டு இருக்காங்க. தைப்பூசத்துக்காக சூடு வச்சுக்க போகிறேன். கற்பூர கலை சூடாக இருக்கு பாருங்க. இதுதான் வந்து மேலே மேலே முருகர், நடுப்பழனி முருகர். இது வந்து பெரிய முருகர். ஆமாம், சேவிச்சிங்களா? சேவிச்சுக்குங்க. ஆமாம், காமிச்சிட்டேன். இயற்கை சூழல் நிறைந்த நடுப்பழனி முருகர், நடுப்பழனி ஆண்டவன். இன்னைக்கு நான் நினச்சி பார்க்கல, நினச்சிக்கிட்டு இருந்தேன். எங்கள் அப்பா முருகன் அருமையாக காட்சி கொடுத்தாரு.
மயில்.
மயில், ஆமாம். அப்படி போய் முன்னாடி போய் காமிச்சா போதும், போக முடியாது. பால் குடம் ரெடி பண்ணுறாங்க. நடுப்பழனி முருகர் அனைவரும் சேவிச்சுக்குங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.